சத்குரு என்று அவருடைய பக்தர்களால் வணங்கப்படும் ஜக்கி வாசுதேவ் அவர்களுக்கு மூளையில் ஏற்பட்ட இரத்த கசிவுக்கான அறுவை சிகிச்சை முடிந்து அவர் நலமாக இருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த இரத்த கசிவு ஏன் ஏற்படுகிறது? மிக அதிகமான இரத்த அழுத்தத்தினால் மூளையில் உள்ள இரத்த நாளங்களில் ஏற்படும் சிறு வெடிப்பு காரணமாக கசியும் இரத்தம் மண்டை ஓட்டுக்கும் மூளைக்கும் இடைப்பட்ட பகுதியில் தேங்குவதால் ஏற்படும் அழுத்தத்தினால் மூளைக்கு செல்லும் ஆக்சிஜன் மற்றும் ஊட்டச்சத்தின் அளவு தடைப்பட்டு அதன் காரணமாக மூளையில் உள்ள திசுக்கள் செயலிழக்கும் நிலைக்கு செல்லும் அபாயம் இருப்பதாக மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். திரு ஜக்கி வாசுதேவ் அவர்கள் லட்சக்கணக்கான பக்தர்களால் ஆன்மீக குருவாக ஏற்றுக்கொள்ளப்பட்டவர். லட்சக்கணக்கான விமர்சகர்களால் ஒரு சமூக விரோதி என்று தூற்றப்படுபவரும் கூட. அவர் யாராக இருந்தாலும் அவரை வணங்குபவர்களும் ஏன் அவரை விமர்சிப்பவர்களும் அவர் உடல் நலத்தோடு இருந்தால்தானே அதை தொடர்ந்து செய்ய முடியும். எனவே அவர் விரைவில் குணமடைந்து முழு நலம் பெற பிரார்த்தனை செய்வோம் நண்பர்களே.